அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மதரஸத்துல் முஸ்லிமீன் குர்ஆன் வகுப்பு நடைபெற இருக்கிறது.
இரண்டாம் ஆண்டு விழா
இந்த நிகழ்ச்சியில நாங்க எல்லோரும் பேச இருக்கிறோம்.
வருகின்ற ஞாயிறு ஜனவரி ஐந்தாம் தேதி
அசர் தொழுகைக்கு பிறகு முதல் அமர்வு நடைபெறும். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு இடவசதி உண்டு.
இன்ஷா அல்லாஹ் அர்கானுல் ஈமான் மூன்றாம் ஆண்டு விழா
வருகிற ஞாயிறு ஐந்தாம் தேதி மகரிப்பு பிறகு.
இடம் மஸ்ஜிதே அமீரி ஜும்மா பள்ளி,
மியாகான் தைக்கா பேட்டை, திருநெல்வேலி.
அனைவரும் கலந்து கொள்ளுங்கள்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாய்மார்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் இன்று மதரஸத்துல் முஸ்லிமீன் இரண்டாம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நல்ல தருணத்திலே இங்கு நான் சில பயனுள்ள விஷயங்களை பேசலாம் என்று வந்துள்ளேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்தில் ஹுஜுராத்தில் பன்னெண்டாவது வசனத்தில் கூறுகிறான், முஃமின்களே, சந்தேகமான பல எண்ணங்களில் இருந்து விலகிக் கொள்ளுங்கள். ஏனெனில் நிச்சயமாக எண்ணங்களில் சில பாவமாக இருக்கிறது. பிறர் குறைகளை நீங்கள் துருவி துருவி ஆராய்ந்து கொண்டிராதீர்கள். அன்றியும் உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் எவராவது தன்னுடைய இறந்து போன சகோதரனின் மாமிசத்தை புசிக்க விரும்புவாரா? இல்லை, அதனை நீங்கள் வெறுப்பீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். பாவத்திலிருந்து மீள்வதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்பவன், மிக்க கிருபை செய்பவன். அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனம். அதாவது அடுத்தவர்கள் மீது நாம் எப்பொழுதும் நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஃமின் மற்றொரு முஃமின் மீது நல்லெண்ணம் கொள்வது நன்மையாகும். நாம் பிறரை பற்றி தவறான எண்ணம் கொள்வதே அல்லாஹ் எண்ணங்களில் சிறிய பாவமாகும் என்று கூறுகிறான். அதேபோல் நாம் நமது விஷயங்களை துருவி அடுத்தவர்கள் விஷயங்களை துருவி துருவி ஆராய் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமது விஷயங்களை விட அடுத்தவர்கள் விஷயங்களில் தான் நாம் அதிக ஆர்வம் காட்டுகிறோம். இதை தெரிந்து கொள்வது அல்லாஹ் தடை செய்த ஒரு காரியமாகும். அதே போல் பிறரை பற்றி புறம் பேசுவதை அல்லாஹ் தடை செய்திருக்கின்றான். ஆனால் நாம் புறம் பேசவில்லை என்றால் நம்மளுக்கு நிம்மதி வராது, தூக்கம் வராது, தின்ற சோறு செரிமானம் ஆகாது என்ற அளவுக்கு புறம் பேசுவதை அன்றாட காரியங்களில் கலந்துவிட்டோம். புறம் பேசுவதை அல்லாஹ் தனது இறந்து போன சகோதரனின் மாமிசத்தை புசிப்பதற்கு சமமானது என்று கூறுகிறான். ஆனால் நாம் புறம் பேசுவதில் சுகம் காண்கிறோம். காரணம், நாம் குர்ஆனோடு தொடர்பு கொள்வதை விட சைத்தானிடம்தான் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்த கோள், ஒருவரை பற்றி ஒருவரிடத்தில் அவரது குறைகளை சொல்லிக்கொண்டு அவர்களுக்கிடையில் சண்டை மூட்டி விடக்கூடிய சைத்தானுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய காரியங்களை தொடர்ந்து செய்கின்றோம்.
இதை இதன் மூலம் நமது நல்லமல்களின் மூலம் சம்பாதித்த நன்மைகள் எல்லாம் அழிந்துவிடும். மறுமை நாளில் நஷ்டவாளியாக நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆகையால் இனி நாம் புறம் பேசுவதையோ கோல் மூட்டுவதிலேயோ அடுத்தவர்களை பற்றி துருவி துருவி ஆராய்வதையோ ஈடுபடக்கூடாது என்று அல்லாஹ்வை சாட்சியாக்கி முடிவெடுக்க வேண்டும். இதை நான் எனக்கும் உங்களுக்கும் உபதேசித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிதபானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
பரகாத்துஹு.
சடனா.
நான் பேச போகிற தலைப்பு தௌஹீத். தௌஹீத் என்றால் உங்களுக்கு என்ன தெரியுமா? தௌஹீத் என்றால் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துதல் என்பது பொருளாகும்.
கையில கொடுத்துருங்க பாய். ஹாத் ஹாத் से पकड़ना।
தௌஹீதின் வகைகள் மொத்தம் மூணு வகைப்படும். தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மாவுல் வசிபாத். அல்லாஹ் வானம், பூமி மற்றும் அவ்விரண்டுக்கும் இடைப்பட்டவைகளும் எவ்வித முன்மாதிரியின்றி படைக்கச் செய்பவன், பரிபாலிப்பவன், உணவளிப்பவன், அனைத்து உயிர்களுக்கும் உயிரளிப்பவன், அவனை மரணிக்கச் செய்பவன் அவனை மரணிக்கச் செய்பவன், மழைப்பொழியச் செய்பவன், பயிர்களை முளைக்கச் செய்பவனும் ஆவான். நபியே, நீர் அவர்களிடம் வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்டால் யாவரையும் மிகைத்தவனும் நன்கறிந்தவனுமே இவற்றை இவற்றை படைத்தவன் நிச்சயமாக கூறினார்கள். அத்தியாயம் நாற்பத்தி மூணு வசனம் ஒன்பது. தௌஹீதுல் உலூஹியா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை என்று என்ற அனைத்து வகையான வணக்கங்களையும் அல்லாஹ் ஒருவனுக்கே செய்து அவனை ஒருமைப்படுத்துவதே தௌஹீதுல் உலூஹியாவாகும்.
मैं जिसको बात कर रहा हूँ हल्दी नीचे नीचे तक लोग हल्दी मुंह नीचे दे।
அதாவது தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், பிரார்த்தனை, நேர்ச்சை, குர்பானி, பிற வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கே ஒருவனுக்கே செய்து அல்லாஹ் ஒருவனுக்கே செய்து அவனை ஒருமைப்படுத்துவதே ஒருமைப்படுத்துவதே என்று உறுதி கொள்வதாகும். தௌஹீதுல் அஸ்மாவுல் வசிபாத். அல்லாஹ் அல்லாஹ் என்ற அழகிய பெயர்கள், பண்புகள் உள்ளன. அவைகளுக்கு ஒப்புமானம் கூறாது. அதன் கருத்துக்களை திரித்து கூறாது. அதன் கருத்துக்களை திரித்து கூறாது. அதன் கருத்துக்களை சிதைக்காது.
कुत्ते पीछे देखते ना कलंदर चाहता कभी।
அப்படியே நம்ப வேண்டும். அதாவது அல்ல அல் அதாவது அல்லாஹ் தன்னை பற்றி எப்படி குர்ஆனில் வர்ணித்துள்ளானோ, அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி வர்ணித்து கூறினார்களோ அப்படியே நம்ப வேண்டும்.
स्नैक्स लगा चाय स्नैक्स।
அல்லாஹ்வின் கை, அல்லாஹ்வின் முகம், அல்லாஹ்வின் பாதம், அல்லாஹ்வின் பார்வை, அல்லாஹ்வின் பேச்சு போன்ற பண்புகள் போன்ற பண்புகள் குர்ஆனில் சுன்னாவிலும் சொல்லப்பட்டுள்ளன. அவைகளுக்கு மனித படைப்புகள் ஒப்பாக்கி உவமானம் கருத்துக்களை திரித்து கூறாது கூறிவிடக் கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒட்டுமொத்த சமுதாயமும் மறந்துவிட்ட ஒரு முக்கியமான செய்தியை தான் நான் நினைவுபடுத்த வந்துள்ளேன். அதுதான் ம மறுமை நாளின் அமளி. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சூரா அபஸவில் கூறுகிறான், ஆகவே யுக முடிவின் போது காதை செவிடாக்கும் பெருஞ்சத்தம் வரும்போது அந்த நாளில் மனிதன் விரண்டோடான். தன் சகோதரனை விட்டும் தன் தாயை விட்டும் தன் தந்தையை விட்டும் தன் மனைவியை விட்டும் தன் மக்களை விட்டும் விரண்டோடான். அன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் அவன் அவல நிலை போதுமானதாயிருக்கும். அல் குர்ஆன் ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனம். மனிதன் தன் உறவுகளை விட்டு விரண்டோடுவான். காரணம், அந்த அளவுக்கு அங்கு அமளிகள் பயங்கரமாக இருக்கும், சூழல் அபாயகரமாக இருக்கும். இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாவது, மறுமை நாளில் ஒருவர் தம் மனைவியை சந்திப்பார். அப்போது அவரிடம், இவளே, உலகில் நான் எத்தகைய கணவனாக உன்னிடம் நடந்து கொண்டேன் என கேட்பார். அவர் சிறந்த முறையில் நடந்து கொண்டீர் என்று கூறுவார். தம்மால் முடிந்த அளவிற்கு அவர் சிறந்த கணவனாயிடம், நீங்கள் கேட்டதே மிக மிக லேசான ஒன்றுதான். ஆயினும் இப்போது நீங்கள் அஞ்சுவதைப் போலதான் நானும் அஞ்சுகிறேன். இப்போது என்னால் எதுவும் கொடுக்க இயலாது என்று கூறிவிடுவான்.
மைக்கு செருப்புல விட்டாங்க.
பின்னர் அந்த மனிதன் தன் மகனை சந்திப்பார். அவனை பிடித்து கொண்டு, என் அருமை மகனே, உலகில் நான் எத்தகைய தந்தையாக உன்னிடம் நடந்து கொண்டேன் என கேட்பார். அவர் சிறந்த முறையில் நடந்து கொண்டீர் என்று கூறுவார். மகனோ தந்தையை சிறந்த முறையில் பாராட்டுவான். அப்போது அவர் மகனிடம், என் அருமை மகனே, இன்று உன் நன்மைகள் அணு அளவு எனக்கு தேவைப்படுகிறது. அதன் மூலம் நீ காணும் இழிவிலிருந்து நான் தப்பிவிடுவேன் என்று கூறுவார். அதற்கு மகன் தந்தையிடம், என் அருமை தந்தையே, நீங்கள் கேட்டதே மிக மிக லேசான ஒன்றுதான். ஆயினும் நீங்கள் அஞ்சுவதைப் போலதான் நானும் அஞ்சுகிறேன். இப்போது என்னால் எதுவும் கொடுக்க இயலாது என்று கூறிவிடுவான். இதையே இந்நாளில் மனிதன் தன் சகோதரனை விட்டும் தன் தாயிடமிருந்தும் தன் தந்தையிடமிருந்தும் தன் துணைவிடமிருந்தும் தன் பிள்ளைகளிடமிருந்தும் விரண்டோடான் என அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்களின் பாதுகாவலன் ஆவான். அவன் இருளிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வருகிறான். ஆனால் நிராகரிப்பவருக்கும் வழி கெடுக்கும் சைத்தான்கள் தாம் அவர்களின் பாதுகாவலர்கள். அவர்கள் வெளிச்சத்திலிருந்து இருள்களின் பக்கம் கொண்டு வருகின்றனர். வெளிச்சத்திலிருந்து இருள்களின் பக்கம் கொண்டு வருகின்றனர். அவர்கள் நரகவாசிகள், அதில் என்றென்றும் இருப்பர். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது வசனம். எனவே நம்ம அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்வை இணை வைக்காமல் அல்லாஹ்வை கட்டுப்பட்டு முஸ்லீமாக வந்து முஸ்லீமாக மரணிக்க வேண்டும். எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டியவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் எல்லார் மீது அல்லாஹ் அருள் புரிந்த அல்லாஹ் ரபில் ஆலமீன் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி அஞ்சாவது வசனத்தில் இவ்வாறு கூறுகிறான். மேலும் அவர்கள் மரக்கலங்களில் ஏறிக்கொண்டால் அந்தரங்க சுத்தியுடன் சன்மார்க்கத்தில் வழிபட்டவர்களாக அல்லாஹ்வை பிரார்த்தனைகின்றனர். ஆனால் அவர் பத்திரமாக கரைக்கு கொண்டு வந்து விடுங்கள். அவர்கள் அவனுக்கு இணை வைத்துகின்றனர். அல் குர்ஆன் இருபத்தி ஒன்பது அறுபத்தி அஞ்சு.
அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காபிர்கள் கப்பலிலே பிரயாணம் செய்யும் கொள்ளும் பொழுது அப்போது ஏற்படுகின்ற மிகப்பெரிய புயல்கள் பேரலைகளில் சிக்கிக் கொள்ளும் பொழுது அப்போது அவர்கள் அல்லாஹ்வை உதவி தேடுகிறார்கள். அல்லாஹ் அவர்களை அந்த பேராபத்தில் இருந்து காப்பாற்றி கரை சேர்த்தவுடன் அவர்கள் அல்லாஹ்வை நன்றி செலுத்துவதை விட்டுவிட்டு அல்லாஹ்வின் நல்லடியார்களை பிரார்த்தித்து வணங்கி அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறார்கள். இதைத்தான் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கூறுகிறான். இந்த பண்பு தற்காலத்தில் வாழ்கின்ற முஸ்லிம் சமுதாயத்திலும் அப்படியே இருப்பதை நாம் காண முடிகிறது. ஒரு கஷ்டம் என்றும் வரும்பொழுது, ஒரு பிரச்சனை என்றும் வரும்பொழுது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கின்றோம். ஆனால் அந்த பிரச்சனை எல்லாம் முடிந்து அல்லாஹ் அதில் இருந்து நம்மை காப்பாற்றிவிட்டால் ஒன்றுமே நடக்காத போல, அதாவது மக்கத்து காப்பீர்களைப் போல நாம் அல்லாஹ்வை வணங்குவதில் திசை திரும்பி விடுகின்றோம். எனவே யார் உண்மையான ஈமானுடன் வாழ்கிறார்களோ அவர்கள் மறுமையிலே வெற்றி பெறுவார்கள், சொர்க்கம் செல்வார்கள். மற்றவர்கள் எல்லாம் நரகம் புகுந்து விடுவார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்கள் அவர்களுக்கு அளித்துள்ளவற்றுக்கு மாறு செய்து இவ்வுலகில் அற்ப சுகங்களை அனுபவிக்கட்டும். ஆனால் தம் தீய செயல்களை பயனில்லை, விரைவில் அறிந்து கொள்வார்கள். அல் குர்ஆன் இருபத்தி ஒன்பது அறுபத்தி ஆறு. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், நாம் அவர்களுக்கு அளித்த சுகங்களை எல்லாம் அனுபவிக்கிறார்கள், ஆனால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதில்லை என்பதை இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். எனவே நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உண்மையான முஃமின்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நான் எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டியவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹி தௌபானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உள்ளேன். இதை அறிந்து கொள்ளாதவரை ஒரு மனிதன் உண்மையான ஈமான் கொண்டவராக இருக்க முடியாது. ஈமானின் ஆறு அம்சங்கள்.
ஆத்ம தேவதை காய்கேசகர்.
ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசூலிஹி வ யௌமல் ஆஹிரி வ கத்ரிஹி ஹைரிஹி ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. ஆமன்து பில்லாஹி அல்லாஹ்வை நம்புவது, வ மலாயிகத்திஹி வானவர்களை நம்புவது, வ குதுபிஹி வேதங்களை நம்புவது, வ ருசூலிஹி இறை தூதர்களை நம்புவது, வ யௌமல் ஆஹிரி மறுமை நாளை நம்புவது, வ கத்ரிஹி ஹைரிஹி ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா நன்மை தீமை அனைத்து அல்லாஹ் விதித்ததன்படியே நடக்கிறது என நம்புவது. அல்லாஹ் ரபில் ஆலமீன் மாணவர்களிடம் வேதத்தை கொடுத்து அனுப்புகிறான். அதை பெற்றுக்கொள்பவர்கள் இறை தூதர்கள் ஆவார்கள். அந்த இறை தூதர்கள் தங்கள் சமூக மக்களிடம் அல்லாஹ் ஒருவனை வணக்கத்திற்கு உரியவன் என்று, அவனுக்கு இணை இல்லை என்று, மறுமை நாளை பற்றியும் நன்மை தீமை அடங்கிய விதியை பற்றியும் எடுத்துரைப்பார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்பு அமர்வோம். எங்களுக்கு முதலில் ஈமானை படித்து கற்றுத் தருவார்கள். அதன் பிறகு இஸ்லாத்தை படித்து கற்றுத் தருவார்கள்.
எனவே நாம் ஈமானின் ஈமானின் தெரிந்து கொள்ளாமல் இஸ்லாத்தை பற்றி அறிய முடியாது. முதலில் நாம் ஈமானின் ஆறு அம்சங்கள் பற்றி சுருக்கமாக பார்த்தோம். இப்போது இஸ்லாத்தின் தூண்கள் பற்றி பார்ப்போம். கலிமா, கலிமத்துல் ஷஹாதா, தொழுகை, அஸ்ஸலாஹ், நோன்பு, சௌம ரமலான், நோன்பு, சௌம ரமலான், ஹஜ், பைத்துல் ஹஜ், பைத்துல் பைத்துல் ஹஜ், ஜகாத், ஆத்து ஜகாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வபரகாத்துஹு. நான் பேச போகிறேன் தொழுகையை பற்றி நான் பேச போகிறேன். காஃபிர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் உள்ள வித்தியாசம் தொழுகை. தொழுகை நிச்சயமாக குறிப்பிட்ட நேரங்களில் தொழுகை நிறைவேற்றுவது மூமின்களுக்கு கடமையாகப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தொழுகை மறுமை விசாரணையில் முதல் கேள்வியாகும். தொழுகை சுவர்ணத்தின் திறவுகோலாகும், சாவி. காஃபிர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் உள்ள வித்தியாசம் தொழுகையாகும். தொழுகை இல்லாதவற்றின் அமல்கள் அல்லாஹுவிடம் ஏற்றுக்கொள்ளப்படாது. நாம் பேணி தொழாத தொழுகை மறுமை நாளில் நமக்கு பலன் தராது. முஸ்லிம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர், காஃபிர் அல்லாஹ் நிராகரித்தவர், முஷ்ரிக் பல தெய்வங்களில் வணங்குபவர், முனாஃபிக் நயவஞ்சகர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்பத் யதா அபீ லஹபி வ தப். மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப். சயஸ்லா நாரன் தாத்த லஹப். வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅ்தைனாக்கல் கௌஸர். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக். மின் ஷர்ரி மா ஹலக். வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா வகப். வ மின் ஷர்ரி நஃபாஸாத்தில் ஃபில் உகத். வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹுஸ் ஸமத். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
बस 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 கூறுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் யாரை வணங்க வேண்டும்?
அல்லாஹ்வை வணங்க வேண்டும்.
நமக்கு அனுப்பப்பட்ட இறுதி தூதர் யார்?
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நம்மோட வேதம் எது?
அல் குர்ஆன்.
நம்மோட மார்க்கத்தின் பேர் எது?
இஸ்லாம்.
நம்மோட இஸ்லாத்தின் தூண்கள் எத்தனை?
ஐந்து.
அவை யாவை?
கலிமத்து ஷஹாதா, தொழுகை, நோன்பு, ஜகாத்,
ஈமானின் தூண்கள் எத்தனை? ஆறு. அவை அவை. அல்லாஹ்வை நம்புவது, வானை நம்புவது, வேதங்களை நம்புவது, இறை தூதரை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, விதியை நம்புவது.
முஸ்லிம் என்றால் யார்?
அல்லாஹ்க்கு கட்டுப்பட்டவர்.
முஸ்லிம்
முஸ்ரிக் முஸ்ரிக்
முஸ்லிம் முஸ்லிம் என்பவர் யார்?
அல்லாஹ்க்கு ஈமான் கொண்டு இணை வைத்தவர்.
முஸ்லிம் முஸ்லிம் இறுதியில் தங்கும் இடம் எது?
சொர்க்கம்.
முஸ்லிக் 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 இறுதியில் தங்கும் இடம் எது?
நரகம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள இனிய பெரியவர்களே, தாய்மார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையில்தான் நாம் எல்லாம் அடிப்படை கல்வியை சரியாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மதரசாவிலே படித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு நன்றி கூற கடமைப்பட்டு இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.
किनार खड़ी टाइट
உண்மையான முஃமின்கள் யார் என்றால் சூரா அன்ஃபால் எட்டாவது அத்தியாயத்தில் இரண்டாவது வசனத்தில் எவ்வாறு கூறுகிறான்?
जर्रा கம்பி அடைஞ்சலுங்க என் கம்பி नहीं तो बरोबर
உண்மையான முஃமின்கள் யார் என்றால் அல்லாஹ்வின் திருநாமம் அவர்கள் முன் கூறப்பட்டால் அவர்களுடைய இருதயங்கள் பயந்து நடுங்கிவிடும்.
ना अभी जरा हटको करना हड़ते नहीं
அவனுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் இன்னும் அதிகரிக்கும்.
या वीडियो में किनारा खड़ी जर्रा हटको खड़ी तो अच्छा।
இன்னும் தன் இறைவன் மீது அவர்கள் முற்றிலும் நம்பிக்கை வைப்பார்கள். அல் குர்ஆன் எட்டு புள்ளி ரெண்டு. இன்றைய சமுதாய நிலை மிகவும் கவலை அளிக்கக்கூடியதாகவும் வேதனை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அல்லாஹ்வின் பெயர் கூறப்பட்டால் அதை கவனத்தில் கொள்ளாமல் இந்த உலக விஷயங்களில் மோகம் கொண்டு பேராசை கொண்டு சிக்கி அவர்கள் சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இவர்கள் தவறான வழியில் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள முடிகிறது. ஆகையால் அல்லாஹ் கூறியது போல் அல்லாஹ்வின் பெயர் கூறப்பட்டால் பொழுது யாருடைய உள்ளம் அச்சத்தால் நடுநடுங்குகிறதோ அவர்களுடைய இதயங்களில் தான் இறையச்சம் இருக்கும். இன்னும் அவர்களிடத்தில் ஒரு காரிய சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆனிலே எவ்வாறு கூறுகிறான் என்று அல்லாஹ்வினுடைய ஆயத்துக்கள் நாம் கூறும் பொழுது அவருடைய ஈமான் அதிகரிக்கும். மேலும் அவர்கள் உலக விஷயங்களில் மறுமை விஷயங்களில் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைப்பார்கள். இவ்வாறு நாம் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வரும் பொழுதுதான் அல்லாஹ்வினுடைய அருளும் உதவியும் கிடைக்கும். ஆனால் இன்றைய காலத்தில் பார்க்கின்ற முஸ்லிம் என்பவர்களுக்கு அவர்கள் பெயர்களை தவிர வாழ்வில் எந்தவித அடையாளமும் இல்லை. மாறாக அல்லாஹ்வின் ஷிர்க் என்னும் இணை வைக்கக்கூடிய மாபாதக செயலை செய்து இஸ்லாத்தில் விட்டு வெளியேறி அவர்கள் முஷ்ரிக்குகளாக மாறிக்கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. ஆகையால் மார்க்க கல்வியை நாம் முஸ்லிம் ஆகையால் மார்க்க கல்வியை நாம் முறையாக அரபி எழுத்துக்களை மட்டுமல்லாமல் அடிப்படை கல்வியும் சேர்த்து நாம் கற்றுக்கொண்டால்தான் நமது ஈமானை பாதுகாத்து கொள்ள முடியும். மரணிக்கும் வரையிலும் நாம் முஸ்லீமாக வாழ முடியும் என்பதை நான் இங்கு உறுதியாக பதிவு செய்கின்றேன். அடிப்படை கல்வி இல்லாமல் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, மொபைல் போன் அவர்கள் வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கும் அவர்களின் நிலையை நாம் கண்கூடாக காண முடிகிறது. அவர்கள் மூளைகள் ஆபாசங்களிலும் வன்முறைகளிலும் பதிவு ஆகி இறுதியில் பதிவாகி இறுதியில் இரக்கமற்ற உடைய இரக்கமற்ற இருதயங்கள் உடைய இரக்கமற்ற இருதயங்கள் உடைய
இரக்கமற்ற இருதயங்கள் உடைய
மனிதர்களாக இளைஞர்களாக மனிதர்களாக ஆகிவிடுகிறார்கள். மனிதர்களாக
இரக்கமற்ற இருதயங்கள் உடைய கடினமான மனிதர்களே ஆகிவிடுகிறார்கள் என்று ஆய்வு ஒன்று கூறுகிறது.
மனிதர்கள்.
செல்போனை கொடுக்க மறுத்த தன் தாயையே ஒரு சிறுவன் கிரிக்கெட் விளையாடி வே வேட்டை கொண்டு கடுமையான தாக்கக்கூடிய காட்சியை நம்மால் காண முடிகிறது. இவர்களால் உங்கள் குடும்பங்களிலும் மிகப்பெரிய பிரச்சனை எழும்பொழுதுதான் அதனுடைய ஆகையால் அன்புக்குரிய தாய்மார்களே, உங்கள் குழந்தைகளை இப்பொழுது மதரசாவுக்கு அனுப்பி வைத்து மார்க்க கல்வியை முழுமையான கற்றுக்கொள்ளும்படி அறிவுறுத்துங்கள் என்று நான் உங்களுக்கு இந்த இடத்திலே நினைவூட்டுகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க செய்யக்கூடிய பாக்கியம் மற்றும் உள்ளவராக ஆகியருள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.